Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, thai மாதத்தில் போட வேண்டிய கோலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்ததாக இருந்த போதிலும் தை மாதம் தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆகையால் தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற சொல்லாடல் நம்முடைய வழக்கத்தில் உள்ளது. அப்படியான சிறப்புமிக்க தை மாதத்தில் நாம் செய்யும் சில காரியங்கள் நம்முடைய வீட்டில் சுப நிகழ்வுகள், செல்வ செழிப்புகள் போன்றவற்றை அதிகரித்து தரும் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் நமக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு சூட்சம பரிகார முறையை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். தை மாதம் சிறப்பு வாய்ந்ததாக கருத கருதப்படுவதற்கு முக்கிய காரணமே தைப்பொங்கல். நம்முடைய வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய உழவர்களுக்கும் உழவுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பொன்னாள் இந்த தைத்திருநாள். இந்த நாளில் நம்முடைய உழவர்களுக்கு மட்டுமின்றி சூரிய பகவான், உழவுக்கு துணை நிற்கும் கால்நடைகள், பூமி தாய் அனைத்திற்குமே நாம் நன்றி செலுத்துவோம். ஆகையாலேயே இந்த மாதமானது பெரும் விசேஷதரமானதாக கருதப்படுகிறது. இந்த மாத தொடக்கத்தின் தொடக்க நாளான தை திருநாளன்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் மிகப்பெரிய அளவில் கோலங்கள் போட்டும் வண்ணங்கள் தீட்டியும் பொங்கலை வரவேற்பது நம்முடைய வழக்கம். இந்த முறை கிராமத்தில் இன்னும் விசேஷமாக கடைபிடிக்கப்படும். அது மட்டுமின்றி கோலம் போடுவது என்பது நம்முடைய வழிபாட்டு முறைகளில் முக்கிய அங்கமாகவே கருதப்படுகிறது. ஏனெனில் தெய்வங்கள் நம் வீட்டிற்கு வருவதற்கான ஒரு வரவேற்பாகவே இந்த கோலங்கள் கருதப்படுகிறது. தெய்வங்கள் உள்ளே வரவும் தங்கவும் ஏதேனும் ஒரு எந்திர வடிவம் தேவைப்படுகிறது. அந்த எந்திர வடிவம் தான் இந்த கோலம் என சொல்லப்படுகிறது. ஆகையால் தான் நம்முடைய வீட்டு வாசலில் தினம்தோறும் கோலம் போடும் வழக்கம் நம்முடைய வழக்கத்தில் உள்ளது. அமாவாசை காலத்தில் இந்த கோலம் போடும் முறையை தவிர்ப்பதும் அதற்காகத்தான். ஏனெனில் அன்றைய நாளானது நம் முன்னோர்கள் நம்முடைய வீட்டிற்கு வரக்கூடிய நாள் என்றும், கோலம் போட்டால் தெய்வங்கள் வரும், நாம் செல்லக்கூடாது என்று முன்னோர்கள் கருதுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகையால் அமாவாசை தினத்தில் கோலம் போடக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இப்படி நம்முடைய வாழ்வில் நெருங்கிய தொடர்புடைய கோலத்தை இந்த தை மாதத்தின் முதல் நாள் மட்டுமல்லாது மாதம் முழுவதும் போடுவது மிகவும் சிறந்தது. அதை எப்படி போடுவது என்பதையும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மையையும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தை மாதம் முழுவதுமே வாசலில் கோலம் போடுவதற்கு முன்பாக மஞ்சள் தூள் கலந்த தண்ணீரை தெளிக்க வேண்டும். இந்த வருடம் முழுவதும் கூட செய்யலாம். ஆனால் இந்த தை மாதத்தில் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுகிறது. அப்படி மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்த பிறகு கோலம் போட வேண்டும். முடிந்த அளவிற்கு அரிசி மாவினால் கோலம் போடுவது சிறந்தது. மேலும் அப்படி போடப்படும் கோலமானது கட்டம் இருக்கும்படி போடுவது சிறந்தது. கோலங்கள் எந்த வகையானதாக இருந்தாலும் கூட அதில் ஏதாவது ஒரு கட்ட வடிவம் வருவது போல போட வேண்டும். அதே போல கோலத்தின் நடுவில் பச்சை நிற வண்ணத்தை தீட்ட வேண்டும். இது ஒரு நாள் மட்டுமல்ல, தை மாதம் முழுவதும் இப்படி வண்ணம் தீட்டியும் கட்டம் சேர்த்தும் கோலம் போட வேண்டும். இந்த முறையில் கோலம் போடும்போது மகாலட்சுமி தாயார் விருப்பத்தோடு நம் வீடு தேடி வருவார் என சொல்லப்படுகிறது. அரிசி மாவினால் போடப்படும் இந்த கட்ட எந்திரமாகவும் அதில் தீட்டப்படும் பச்சை நிறம் அன்னைக்கு உகந்த அதே போல அன்னையை நம் வீட்டிற்கு வரவேற்கும் விதமாகவும் அமையும் என சொல்லப்படுகிறது.
ஏனெனில் இந்த பச்சை நிறமானது மகாலட்சுமி தாயார், குபேரர் போன்ற செல்வாதிபதியான தெய்வங்களுக்கு உகந்த நிறமாக கருதப்படுவதே இதற்கு காரணம். அன்னையின் அருட்பாவை கிடைத்தாலே நம்முடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் தூர ஓடும் என சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கையில் இந்த கோலத்திற்கும் நிறத்திற்கும் அன்னை நம் வீடு தேடியே வருவார் என்றால் நம்முடைய வீட்டின் நிலை நிச்சயம் நல்ல நிலைமைக்கு மாறும் என நம்பப்படுகிறது. இந்த சூட்சம பரிகார முறையில் நம்பிக்கை உள்ளவர்கள் தை மாதத்தில் வீட்டு வாசலில் போடும் கோலத்தை இந்த முறையில் போட்டு அன்னையின் அருளாசியை முழுமையாக பெறலாம் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.